பயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து திமுகவிற்கு ஒரு சின்ன பதட்டம் இருக்கலாம். vijay அவர்கள் என்ன ஓட் பேங்க் எவ்வளவு ஸ்பிளிட் பண்ண போறாரு, அந்த பதட்டம் கூட எப்போ வரைக்கும் இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன்னா, ஒருவேளை அதிமுகவும் தவெகவும் ஒன்றிணைவார்களோ, என்னைக்கு வந்து அவர் ஏதோ ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது திமுகவும் எங்களுக்கு எதிரி, அதிமுக எங்களுக்கு எதிரி அப்படின்னு டிக்ளேர் பண்ணாரோ அன்னைக்கு வந்து இல்லைங்க இது மும்முனை போட்டி அல்லது நான்கு முனை போட்டின்னு தொலைக்காட்சி பேட்டிகளை விவாதங்கள் ஆரம்பிச்சிருச்சோ அன்னிலிருந்து திமுக சந்தோஷமா தான் இருப்பாங்க. அப்போ ஓட் ஸ்பிளிட் ஸ்பாய்லர், அவர் ஸ்பாயில் பண்ற ஓட்டு நமக்கு அந்த லாபமாக தான் மாறும். இப்போ ஃபோர் கார்னர் கான்டெஸ்ட்டாக போகுது. சீமான் கொஞ்சம் ஓட்டை பிரிக்க போறாரு, vijay கொஞ்சம் ஓட்டை பிரிக்க போறாரு. பேசுறவங்க சில பேர் இல்லை vijay பிரிக்க போற ஓட்டு தான் திமுக ஓட்டு தான், அதிமுக ஓட்டு பிரியாது அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. இல்லை, இது வந்து vijay அவர்கள் ஸ்பாய்லராக தான் இருக்க போறாரு அப்படிங்கிறத பார்த்த பிறகு அவங்க, ஏன்னா இப்போ சில சர்வேஸை சொல்றாங்க இல்லையா, vijay ரெண்டாவது இடத்துல வராரு, மூன்றாவது இடத்துல வராரு. ஓகே, ரெண்டாவது இடத்துல வர்றதும் மூன்றாவது இடத்துல வர்றதும் யாருக்கான லாபமாக இருக்க போறதுன்னா திமுக லாபம் தான். இன்னைக்கு திமுக மினிஸ்டர்ஸ் போய் vijay வந்து தேர்ட் பிளேஸ்ல வந்துருவாங்க சில இடத்துல, ரொம்ப சந்தோஷம், நாங்கள் கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருவோம் அப்படிதான் அவங்க நினைப்பாங்க. அதனால இதை வச்சுக்கிட்டு அதாவது அதனால அவங்க இன்னுமே சந்தோஷமா தான் இருப்பாங்க. நீங்க ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி வந்திருந்துச்சுன்னா இது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையா மாறும், நீங்க வந்து ஒரு டைட் கான்டெஸ்டா மாறும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருக்கும். இப்போ டைட் கான்டெஸ்டா மாறுவதற்கான இடமே இல்லை. இது திமுக அகேன்ஸ்ட் அதிமுக தான் இன்னைக்கு இருக்கும் போது சில இடங்கள்ல எவ்வளவு டென்ட் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற இடத்துனால இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸா இல்ல ஒரு பதட்டப்படக்கூடிய அளவிற்கு இல்ல பயப்படக்கூடிய அளவிற்கு திமுக இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன்.